நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக பழங்குடியினர் பெருமை தின சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பழங்குடியின மக்கள் பலரும் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பழங்குடியின மக்களின் பாதுகாவலராக திகழ்ந்த சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்கும் வகையில் மத்திய அரசின் சார்பில் நாடு முழுவதும் பழங்குடியின மக்களுக்காக பல்வேறு சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை எடப்புலிநாடு ஊர்ப்புறம் சமுதாய கூடத்தில் மத்திய மாநில அரசுகளின் பழங்குடியினர் நலத்துறை, மக்கள் கல்வி நிறுவனம், பழங்குடியினர் அமைப்புகள் சார்பில் பழங்குடியினர் பெருமை தின சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாவட்ட பழங்குடியினர் நல அலுவலர் பி ராமசாமி மத்திய மாநில அரசுகளின் பழங்குடியினர் நலத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தும் அவற்றை பெறும் வழிமுறைகள் குறித்தும் எடுத்துக் கூறினார். தொடர்ந்து பழங்குடியினர் பெருமை தின சிறப்பு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கொல்லிமலை திருப்புலிநாடு புளியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெண்களின் கரகாட்டம், கும்மிப்பாட்டு நடைபெற்றது. தொடர்ந்து வடகாடு பகுதி பழங்குடியின மக்கள் சேர்வை ஆட்டம் ஆடினர். தொடர்ந்து மக்கள் கல்வி நிறுவனத்தின் மூலம் மத்திய அரசின் திறன் இந்தியா பழங்குடியினர் நலம் திட்டத்தின் கீழ் தொழில் பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இந்த சேர்வாட்டத்தை வந்து நம்ம பழங்குடி தினத்துக்காக எல்லா இடத்துலையும் நாங்கள் இதை பரப்பணுங்கிறதுக்காக, நம்ம மக்கள் எப்படி விழிப்புணர்வு இருக்கிறாங்க என்பதற்காக இதை நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். எங்கள் கலாச்சாரமே இதுதான். ஆண்டி குலத்தாவும் சேர்வாட்டம் தான் மெயினாக எங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த விழாவில் வந்து நாங்கள் மகிழ்ச்சியாக இரு கலந்து கொண்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் சேருவாட்டம் பாட்டன் பாட்டன் காலத்துலேருந்து இதே ஆட்டம் தாங்க சேருவாட்டம். இந்தளுடைய பழங்குடி நல திட்டத்தில் நாங்கள் சேருவாட்டம் ஆடலான்னு ரொம்ப ஆசையோட இந்த இடத்துல வந்து நாங்கள் சேருவாட்டம் ஆடிக்கொண்டு இருக்கிறோம். இதில் பிறக்கிற நாட்டிலையும் இந்த எடப்புள்ளி நாட்டிலையும் சேர்ந்து நாங்கள் சேருவாட்டம் ஆடி கொண்டு இப்போ இந்த விழாவில் கலந்து கொண்டு இருந்தோம். மகா நன்றிங்க ஐயா, நன்றி.
பிர்சா முண்டா அவருடைய பிறந்த இடம், அவருடைய அருங்காட்சியகம், அவருடைய பிறந்த மண்ணையும் வனத்தையும் நாங்கள் பாதுகாக்க எங்களுக்கு மத்திய அரசு வந்து ஒரு குழு அமைத்து எங்களை அழைத்து சென்று அந்த இடத்தை காண்பித்து வரு வருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும்.
உழுபவருக்கே நிலம் சொந்தம் என்று முழங்கிய சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்கும் வகையில் நடத்தப்பட்ட பழங்குடியினர் பெருமை தின சிறப்பு நிகழ்ச்சிகள் கொல்லிமலை மலைவாழ் மக்களிடையே உற்சாகத்தை உருவாக்கியது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.